திருப்பள்ளியெழுச்சி பதிகம் இரண்டில் மாணிக்கவாசகர் சிவபெருமானை பார்த்து, கதிரவனின் தேரோட்டி அருணன் இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையிலே உதிக்க இருள் அகன்று நாள் மலர்ந்தது என்று கூறுகின்றார். சூரியன் வெளியே எழும்பி வர வர எப்படி வெளிச்சம் அதிகரிக்கின்றதோ அதேபோல் உனது திருமுகத்தின் மூலம் எங்கள் மீது படும் கருணை கதிர்களின் ஒளியும் அதிகரித்து கொண்டே செல்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அதாவது ஆதவன் ஒளியால் எவ்வாறு புற இருள் அகலுகின்றதோ அதேபோல் அகத்தின் இருளை சிவபெருமானின் கருணை கதிர்கள் அகற்றுகின்றன என்று கூறுகின்றார். தாமரைகளில் தேன் குடிக்க திரளாக வந்து மொய்க்கும் வண்டினங்கள் சப்தமிடும் ரீங்காரத்தைப் போல் அடியார்களாகிய நாங்களும் உன் புகழை பாடியவாறு உனது பாத கமலங்களை வணங்கி உனது சந்நிதியின் முன் வந்து நிற்கின்றோம். அருளெனும் செல்வத்தை அளவிலாது வாரி வழங்கும் எங்கள் கருணை கடலே, ஆனந்தத்தை மலை போல் வாரி வழங்கும் திருப்பெருந்துறையுறையும் பெருமானே, எங்களை வாழ்த்த நீ துயிலெழுந்து வருவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்கவாசகர். திருப்பள்ளியெழுச்சி verse two is talking about how the inner darkness of all of us is being removed by the blessings of Lord Shiva. Red sun reached the direction of Indiran, namely the eastern side. Thereby, darkness has vanished and day is up. The brightness is continuously increasing as the sun is rising up. Similarly, the flow of your mercy is also increasing through the shine on your floral red face. Lotus flowers are opening up, seeing the sunlight, so are your eyes. The rhymes of bees flying around the lotus flowers are sounding similar to that of the songs sung by your ardent devotees.
We, your devotees, are waiting in front of your Sannidhan to get drenched in the shower of mercy from our Lord of Mercy. O Lord Shiva, presiding at Tiruperundurai, please grace us with heap of happiness. O dear roaring ocean, please wake up and bless us all.
அருணல் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம். நின்மலர் திருமுகத்தில் கருணையில் சூரியல் எழ எழ நயனக்கடிமலர் மலர மற்றண்ணலோ கண்ணா. திரள் நிறை ஆறுபதம் முரல்வனைவையார் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே. அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏ பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ ஏ ஏ.